உலக உடல் பருமன் தினம் எப்பொழுது? ஏன்? உலக உடல் பருமன் தினம் எப்போ அனுசரிக்கப்படுது, ஏன் அனுசரிக்கப்படுது அப்படின்னு பார்க்கலாம். உலக உடல் பருமன் தினம் எப்பொழுது அப்படின்னா மார்ச் நாலாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா உலக உடல் பருமன் தினம் அனுசரிக்கப்படுது. ஏன் அப்படின்னா உடல் பருமன் வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தில் ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. இன்றைய காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளில் ஐந்தில் ஒரு குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா உடல் பருமனாக பாதிக்கப்படுது. அதே மாதிரியே பெரியவங்களில் மூன்றில் ஒருவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த உடல் பருமன் பாதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா இருக்க தான் செய்யுது. இந்த உடல் பருமன் பாதிப்புனால வந்து பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோய், ரத்த கொதிப்பு, இதய நோய் இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா மனுஷனுக்கு ஏற்படுது இல்லையா? அதனால் இந்த உடல் பருமன் தினம் அப்படின்ற ஒரு தினம் இருக்கிறதுனால தினசரி உடற்பயிற்சி செஞ்சு அந்த ஜங்க் ஃபுட்டெல்லாம் தவிர்த்து உடம்பை வந்து பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமாக வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த உடல் உலக உடல் பருமன் தினம் வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் நாலாம் தேதி அனுசரிக்கப்படுது.